வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். எனக்கு வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் நிறைய மெசேஜஸ் வருது. ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், சூசைட் தாட் வருது, என்ன பண்ணலாம்? நானும் இந்த மாதிரி விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். விளையாட்டாக சொல்லுவேன் என்னோட நண்பர்கள்ட்ட, நான் சூப்பர் சீனியர் இந்த விஷயத்தில். எப்பயுமே தைரியமாக இருக்கிறது எப்படி, சூசைட் தாட்டை மாற்றுறது எப்படி நான் யோசிக்கல. எப்பயும் தன்னம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலோடு இருக்கிறது எப்படி? ஃபஸ்ட்டு நமக்கு தன்னம்பிக்கை வரணும் அப்படின்னா நம்மளை பற்றி நம்ம யோசிக்கணும். நம்மளை பற்றி நம்ம யோசிக்கணும், சரியாக யோசிக்கணும். தன்னம்பிக்கையோ செல்ஃப் எஸ்டீமோ, செல்ஃப் கான்ஃபிடென்ஸோ, செல்ஃப் எஸ்டீமோ, சுய பெருமை எப்போ தெரியுமா உங்களுக்கு அதிகமாகும்? உங்களோட தன்னம்பிக்கையும் சுய பெருமையும் எப்போ அதிகமாகும்னா, நீங்கள் உங்களை நம்பும் போது, நாம் நம்மளை நம்பும் போது, நாம் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணும்போது. எதை ரெகக்னைஸ் பண்ணணும்? நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து. நமக்கு ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்கா இல்லையா? வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், என்னோட எந்த வீடியோவையும் டைரியோ நோட்டோ இல்லாமல் கேட்காதீங்க. ஹெட்செட் போட்டு முதல்ல கேளுங்க, நோட்ஸ் எடுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்சஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்லுவேன். 3 ப்ளஸ் பாயிண்ட் எழுதுங்க, 3 மைனஸ் பாயிண்ட் எழுதுங்க. உங்களோட 3 ப்ளஸ் 3 மைனஸ் எழுதுங்க. உங்களோட ஸ்ட்ரென்த்தை கொண்டாடுங்க. நம்மளை விட நம்மளை யாரும் பாராட்ட முடியாது, கொண்டாட முடியாது. நமக்கு நாம தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. எப்போ நம்மளை பற்றி நம்ம பாசிட்டிவாக சந்தோஷமாக நினைக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கான பாசிட்டிவ் செல்ஃப் டாக் வேலை செய்ய ஆரம்பிக்குது. சுய பேச்சு. சுய பேச்சு அப்படின்னா தெரியல எனக்கு, கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த பாசிட்டிவ் செல்ஃப் டாக் தான் நம்மளை உந்தி தள்ளுது, பல நெகட்டிவை மாற்றுது, ரீப்ளேஸ் பண்ணும். எப்பயுமே நம்ம மனசுக்குள்ள ஒரு டிப்ரெஸ்டா, ஸ்ட்ரெஸ்ஸா, நெகட்டிவா ஏதாவது ஒரு செல்ஃப் டாக் ஓட விடாதீங்க. அந்த பேச்சு ஓடக்கூடாது. இந்த பேச்சு ஓவராக ஓடுறதால தான், அடிக்கடி ஓடுறதால தான் எங்கெங்கேயோ அப்படி இழுத்துட்டு போய் அப்படியே ஒரு மாய மாதிரி இழுத்துட்டு போய் இந்த மாதிரி தாட்ஸ் நமக்கு வருது. இது வரக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தணும்னா நாம் உணர ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், மூச்சு பயிற்சியும் தியானமும் செய்யுங்க, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ எத்தனை வருஷம் நம்ம குழந்தைங்களோட இருக்க போகிறோம்? அதுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கற்றுக் கொடுக்கணும்ல. அது எப்படி வரும்? காலைல உட்காருங்க, நீங்கள் எந்திரிச்சு உட்காருங்க, அவங்கள எந்திரிச்சு உட்கார வைங்க, ஒரு தியானம் கற்றுக் கொடுங்க. எத்தனை எத்தனை சென்டர்ஸ் இருக்கு. நம்மள்ட்ட இருக்க மிகப்பெரிய பொக்கிஷம் தியானமும் யோகாவும். அதை நம்ம விட்டுட்டோம். அது நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். திரும்ப சொல்றேன், தன்னை உணராம நம்ம தன்னம்பிக்கையா இருக்க முடியாது. திங்க் பண்ணு, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க.
இந்த மாதிரி தாட்ஸ் வருது அப்படின்னா, எண்ணங்கள் வருது அப்படின்னா நமக்கு ரெண்டு தேவை. கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும். டக்குன்னு எந்த ஒரு முடிவும் எடுத்துட முடியாது. எடுத்த முடிவு தப்பான முடிவு, எடுத்துட்டு இருக்க முடிவு தப்பான முடிவு. கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. உங்கள்கிட்ட நீங்கள் விலகி நின்று உங்களை பாருங்க, ஒரு ஃப்ரெண்டாக பாருங்க. நமக்கு யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு வரும், நிறைய காலகட்டத்தில் வரும். எனக்கு வந்திருக்கு, எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். பட் எல்லாரும் இந்த தாட்ஸுக்கு போயிட முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்கை தூக்கிட்டு ஷிஃப்ட் பண்ணணும் உங்களோட திங்கிங் ப்ராசஸை. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம பேசுவோம்ல, இப்போ நான் மாற்றி யோசிக்கிறேன், உங்களோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சூசைட் தாட்டில் வராருன்னு வச்சுப்போம், நீங்கள் என்ன சொல்வீங்க? அதை உங்களுக்கு நீங்கள் சொல்லி பாருங்க. உங்களை நீங்கள் ஒரு தேர்ட் பர்சனாக பாருங்கள், அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கில் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்கிற அட்வைஸை உங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எவ்வளோ அழகானவங்க நீங்கள், எவ்வளோ அறிவானவங்க, எவ்வளோ ஆற்றலானவங்க, எவ்வளோ அன்பானவங்க, எத்தனை பேரோட ரோல், எத்தனை பேரோட லைஃப்பில் நீங்கள் ரோலை ப்ளே பண்ணிருக்கீங்க. அண்ணனா, தம்பியா, அக்காவா, தங்கச்சியா, அப்பாவா, அம்மாவா, ஒய்ஃபா, ஹஸ்பண்டா, ஃப்ரெண்டா, என்ன வார்த்தை இதெல்லாம். இந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவை நம்ம யோசிக்கலாமா? அதுக்கு தான் சொல்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்க, செல்ஃப் டாக்கை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலைல எழுந்துச்சு 4 மணிக்கு உட்காந்து யோசிச்சு பாருங்க. நீங்கள் மாறினீங்கன்னா ஒரு சமுதாயமே மாறும், உங்கள் குடும்பம் மாறும். தன்னம்பிக்கை எப்போ வரும்னா, நைட்டு லேட்டாக படுத்து லேட்டாக இருந்துச்சா வராது. சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எழுந்துச்சு பாருங்க. அந்த நெகட்டிவ் ஃபீலிங்கே இருக்காது. நம்மளை பற்றியான நெகட்டிவ் ஃபீலை தூக்கி போடுங்க. காசு இல்லையா, கஷ்டத்தில் இருக்கமா, நம்மளை யாராவது நம்ம காம்ப்ளெக்ஸாக இருக்கமா, நம்மளை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. உங்களோட ப்ளஸ்ஸை மட்டும் யோசிங்க. அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த 3 மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை யோசிங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தாட்ஸ்க்கு போகாதீங்க. ஒரே ஒரு தடவை யோசிக்க ஆரம்பிச்சோன்னா அப்படியே புதக்குழி மாதிரி இழுத்துக்கிட்டே போகும். இந்த மாதிரி எனக்கு பல முறை எனக்கு வந்திருக்கு. ஒருத்தர் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு 75 லட்சம் நான் கடனுக்கு இறந்து போயிட்டாரு. நான் சொன்னேன், ஒரு 5-6 தடவை நான் செத்து போயிருக்கணும். அதுக்காக ஒரு 10, 13 வருஷம், 15 வருஷம் முன்னாடி செத்து போயிருக்கணும். ஒரு 5-6 தடவை செத்து போயிருந்துருக்கணும். உயிரோட தானே இருக்கேன், நான் பேசுறது நீங்கள் கேட்டுட்டு தானே இருக்கீங்க. என்னால் முடியும்னா ஏன் உங்களால் முடியாது? ஹாப்பியாக வச்சுங்க மைண்டை. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இது போய், இது டெம்பரவரி. எவ்வளோ சந்தோஷங்களை கடந்து வந்திருக்கோம். அந்த சந்தோஷங்களெல்லாம் கடந்து வந்துட்டோம்ல, அது டெம்பரவரி தானே. அப்போ இந்த பிரச்சனைகள் மட்டும் பர்மனண்டா? இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஆற்றலை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. சில விஷயங்களை ரொட்டீனாக பண்ணால் இந்த மாதிரி எண்ணங்கள் வெளியில் வர முடியும். எப்பயும் நீங்கள் தன்னம்பிக்கையாக இருக்க முடியும். பல பேருக்கு ஒரு ரோல் மாடலாக மாற முடியும். இந்த நாள், இந்த வாய்ப்பு, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்க இந்த கன நேரம், நீங்கள் ஒரு ஹீரோன்றதை புரிஞ்சுக்கிங்க. எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க, எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கீங்க, எவ்வளோ பேர் உங்களை பாராட்டியிருக்காங்க, உங்களுக்கு நிறைய பெருமைகள் இருக்குது, டேலண்ட் இருக்குது. அதெல்லாம் ஃப்ரூட்ஃபுல்லாக மாறப்போகுது இனி வரும் காலங்களில். அந்த நாளை எதிர்பார்த்து வாழ்வோம். இந்த பிரபஞ்சம் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ் ஆன் டாப்.